மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மாஸ்டர் balaji prabhu sir இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ kpy bala உண்மையிலேயே அவருக்கு ரொம்ப நல்ல மனசு தான். ஏன்னா நானும் எனக்கும் நல்லாவே தெரியும், அவர் ரொம்ப பழகுறதுக்கும் ரொம்ப இனிமையானவர், ரொம்ப நல்ல மனுஷன் அப்படிங்கிறத தாண்டி உதவி அப்படின்ட்டா யாருன்னே தெரியாதவங்களுக்கெல்லாம் ஓடி ஓடி உதவி செய்கிறாரு. இப்போ அவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறதுக்கு காரணமே வந்து அவர் வாய்ப்பு தேட பார்க்குறாரு, விளம்பரம் தேட பார்க்குறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அது சினிமாவுக்கு மட்டும் இல்லை, யார் கஷ்டம்னு இருந்தாலும் அங்கேயும் போய் உதவி செய்வேன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் தான் நடிகர் abhinay போய் உதவி செஞ்சிருந்தாரு. அவரை முன்பே தெரியும், நம்ம அவர் சார்ந்து ஒரு வீடியோவும் பேசிட்டு இருந்தோம். அவர் நான் சீக்கிரம் போயிடுவேன் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ரொம்ப எமோஷனலாக பேசியிருக்காரு. அந்த வீடியோக்கள் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்களா அந்த வீடியோ?
பார்த்தேன். kpy bala வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் அபினவ் அந்த அவர் போய் பார்த்துருக்காரு. அவர் துள்ளுவதோ இளமை அந்த படத்தில் வந்து தனுஷ் அபினவ் ரெண்டு பேர் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனப்ப பார்த்தீங்கன்னா இவர் ஹீரோ நடிச்சிருக்கலாம் போலயே அப்படின்லாம் அபினவ் பற்றி பேசினாங்க. அந்த படம் பெரிய வெற்றி படம் துள்ளுவதோ இளமை. அந்த படம் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அபினவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு படம் கமிட் ஆச்சு. இப்போ எல்லா ப்ரொடியூசரும் பார்த்தீங்கன்னா அபினவுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாங்க. அடுத்தடுத்த படங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக ஒரு ஜாலியான மூடில் சினிமாவில் நம்ம அடுத்த உயரத்துக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவர் இம்மீடியட்டாக ஒரு படம் பண்ணுறாரு. ஜங்ஷன் ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் வந்து ப தேட்டரில் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு ஷோ கூட ஓடல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படம் பெரிய டிசாஸ்டர். அந்த படம் ஒரே ஒரு படம் வந்து ஓடாமல் போனதுனால அடுத்தடுத்து கொடுத்த அட்வான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா தயாரிப்பாளருமே திருப்பி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு யாருமே தயாரில்லை. என்னடா பண்ணுறது, இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிட்டுமே அப்படின்னு தொடர்ந்து வந்து முயற்சிகள்லாம் பண்ணுறாரு. ஒன்று ஒன்று ரெண்டு சின்ன சின்ன கேரக்டர்ஸ், அதாவது வந்து இந்த அமெரிக்கன் மாப்பிள்ளை அப்படின்னா வந்து ஒரு ஒரு அப்பாஸ் போடுவாங்க. அப்புறம் இந்த அதே மாதிரி இந்த அபினவ் போட்டாங்க. அது மாதிரி சில படங்கள்ல நடித்தார். ஆனால் பெருசாக வந்து அபினவால் வர முடியல. விளம்பர படங்கள்லையும் நடித்தார். அப்பாஸ் கூட சில விளம்பர படங்கள் நடித்தார். அப்புறம் இவரும் வந்து விளம்பர படம் நடித்தார். ஸோ அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் இல்லை. அவங்க அம்மா வந்து ஒரு பிரபலமான நடிகை, ரோஜாமணி அப்படின்னு ஒரு நடிகை. அவங்க வந்து ரொம்ப செல்லமாக அந்த பையனை வளர்த்துருக்காங்க. ஆரம்ப காலத்தில் சினிமாவுக்கு இந்த பையன் வந்து வெற்றி அடைஞ்ச சூழ்நிலையில் சில அட்வைஸ்லாம் அவங்க அம்மா பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பையன் சரியாக கேட்காம, அவங்க அம்மா பேச்சையும் கேட்காம, ப பட வாய்ப்புகள் இல்லாமல் ஒரு மாதிரியான எப்படி சொல்றது மனநிலை, அந்த மாதிரியான ஒரு மனநிலைங்கிறது வந்து ஒரு டிப்ரெஷன் மூடு. அந்த டிப்ரெஷன் மூடு போய் அவர் வந்து தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. சில கெட்ட கெட்ட பழக்கங்களுக்கெல்லாம் அடிமையாகிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கும் கேன்சர் வந்து அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவு கூட காசு இல்லாமல் இறந்து போயிடுறாங்க. ஸோ ஒரே ஆதரவாக அம்மா தான் இருக்காங்க. அம்மாவும் இறந்து போனதுக்கப்புறம் என்னென்ன என்ன செய்யறதுன்னே தெரியாமல் இந்த அபினவ்ங்கிறவர் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகிறாரு. தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே இருக்காரு. நம்ம கூட பேசியிருந்தோம் அபினவ் பற்றி சில மாதங்களுக்கு முன்னாடி. அதாவது வந்து அம்மா உணவகத்தில் ரெண்டு ரூபா இட்லி இட்லி வாங்கி தான் அவர் சாப்பிட்றாரு அப்படின்னு பேசியிருந்தோம். ஸோ அப்படி ஒரு டிப்ரெஷனான மூடில் போய் போய் தொடர்ந்து தண்ணி அடித்து இன்னைக்கு வந்து லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அபினவுக்கு. இப்போ லிவர் அதாவது கல்லீரல் மாற்று சிகிச்சை அது பண்ணாதான் வந்து அபினவை காப்பாற்ற முடியும். இந்த கல்லீரல் பற்றி சொல்லும் போது அப்படின்னா இந்த கல்லீரல் பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிகமாக குடிக்கிறவங்களுக்கு இந்த லிவர் ஃபெயிலியர் வரும். அந்த லிவர் ஃபெயிலியர் ஸ்டேஜ் வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் வர ஒரு நோய் கிடையாது. குடிக்கிறவங்களுக்கு, அதிகமாக வந்து குடிக்கிறவங்களுக்கு தான் இந்த கல்லீரல் நோய் வரும். கல்லீரல் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷலான ஒரு நியூஸ் இருக்குது. எப்படின்னா, ஒரு ஒரு பகுதி கெட்டு போச்சு அப்படின்னா அதை வெட்டி எடுத்துட்டு துளியூண்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா கூட அது வந்து பல பழையபடி வந்து வளர்ந்துரும். அது எந்த உறுப்பும் நம் மனித உறுப்புல எந்த உறுப்புக்கும் இல்லாத ஒரு சிறப்பு வந்து கல்லீரலுக்கு இருக்கு. அதை மீறி வந்து மொத்தமாகவே கல்லீரல் கெட்டு போச்சுன்னா மாற்று அறுவை சிகிச்சை தான் இதுக்கு வந்து ஒரு தீர்வு. ஸோ அப்படி வந்து இவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் இப்போ வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு வேணும். யாராவது உதவி பண்ணியிருக்காங்களா அப்படின்னா யாரும் பெருசாக உதவி பண்ணலை. இது kpy bala அவர் பொறுத்த வரைக்கும் ஒரு ரொம்ப நல்ல மனிதர். ஒரு ஒரு எப்படி சொல்றது, பரபரப்பாக துருதுருப்பாக அதை வந்து எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற எண்ணங்களோட இன்னைக்கு வந்து இறங்கி இயங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் பல ம மலை பிரதேசங்களில் அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் இல்லைன்னா அங்கே போய் உதவி செய்கிறாரு. ஒரு வெள்ளம் வந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா சாப்பாடு பாக்கெட் எடுத்துட்டு அவரே தண்ணியில் இறங்கி எல்லா வீட்டுக்கு போய் பண உதவி, பொருள் உதவி எல்லாமே கொடுத்து பண்றாரு. ஸோ அவர் வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு. எத்தனையோ நலிந்த கலைஞர்களுக்கு, பிரபலமான பல நடிகர்கள் பேர் வேண்டாம், அவங்கெல்லாம் செய்யாத உதவி கூட kpy bala வந்து செஞ்சிருக்காரு. ஸோ இப்போ இந்த அபினவ் பற்றியும் கேள்விப்பட்டு kpy bala வந்து உதவி செஞ்சிருக்காரு. ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம இன்னொரு ஒரு விஷயத்தையும் பேசுவோம். அது என்ன அப்படின்னா, kpy bala அப்படின்றவர் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நம்ம பேசுகிற மாதிரி உதவிகள் செஞ்சிட்டு இருக்காரு. பட் ஒரு சினிமா படம் அதில் வந்து ஒரு வெற்றி கிடைக்குமா அப்படின்னா, லட்சம் பேர் வராங்க அப்படின்னா ஒரு நூறு பேருக்கு தான் வாய்ப்பே கிடைக்குது. இந்த நூறு பேருக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அந்த நூறு பேரில் ஒரு பத்து பேர் தான் வந்து சஸ்டெயின் பண்ணுறாங்க. அதாவது நிரந்தரமாக ஒரு பேரும் புகழோட சினிமாவில் இருக்காங்க. இதுதான் சினிமாவுடைய சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது சினிமாவுக்கு வந்து சினிமாவில் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறதுக்காண்டி தண்ணி அடிக்கிறது, இல்லை வேற கஞ்சா, ஏதோ ஒரு போதை பழக்கம், ஏதோ ஒரு தவறான தீய பழக்கம், இதுக்கு போய் அவங்க வாழ்க்கையே வந்து அடிக்ட் ஆகி வந்து இழக்கிறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து ரொம்ப கொடூரமான விஷயம். அப்படி வந்து இந்த இப்போ அபினவ் வந்து பேச்சு பொருளாக மாறி இருக்கார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து ஆல்ரெடி வந்து இதே மாதிரியான சூழ்நிலையில் பேச்சு பொருளாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம நம் ஆனால் எல்லா காலகட்டத்திலையும் எல்லாரும் அவங்களுக்கு வந்து உதவி செய்ய முடியுமா அப்படின்னா உதவி செய்ய முடியாதுங்கிறது தான் உண்மை. இப்போ நம்ம அப்பாஸை பற்றி சொன்னோம். அப்பாஸை பற்றி சொல்லும்போது இந்த இந்த கண்டென்ட்டோட நம்ம அதை ரிலேட் பண்ணி பேசலாம். இப்போ அப்பாஸும் பார்த்தீங்கன்னா முதல் படம் காதல் தேசம், அந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகமானப்ப பெரிய வெற்றி. அப்பாஸை வந்து எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடனையும் அட்டப்படத்தில் போடுறாங்க, குமுதத்துலேயும் அட்டப்படத்தில் போடுறாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிரபல பத்திரிகைகள் அப்பாஸை பற்றி ஒரு கவர் ஸ்டோரி எழுதுறாங்க. அப்படியெல்லாம் பேரும் புகழும் அடைஞ்ச அப்பாஸ் அடுத்தடுத்து படங்கள் வந்து தோல்வி படங்கள், சரியான தேர்வு இல்லாமல் தோல்வி படங்கள் அடைஞ்சு அதுக்கப்புறம் படமே இல்லாமல் போய் வழக்கமாக அந்த அமெரிக்கன் மா அமெரிக்கா மாப்பிள்ளை, லண்டன் ரிட்டர்ன் மாப்பிள்ளை இதெல்லாம் வந்து நடித்து அதுக்கப்புறம் அடுத்து வாய்ப்பு இல்லைன்னொன்னே புத்திசாலித்தனமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நியூஸ் ஸ்டாண்டில் அவர் போய் ஏதோ ஒரு இடத்துல மெக்கானிக் வேலையோ இல்லை பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போடுற வேலையோ ஏதோ ஒன்று பண்ணி அவர் பொண்டாட்டி பிள்ளைங்களோட குடும்பத்தை காப்பாற்றி சந்தோஷமாக இருக்கார். அப்படி ஒரு முடிவை எடுக்கணுமே தவிர இப்படி வந்து அபினவ் மாதிரி வந்து தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி குடிக்கு இதுக்கெல்லாம் அடிமையாகி வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. இது நிறைய பேர் வந்து சினிமாவில் இது தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு மற்றவங்க உதவி செய்யலை அப்படின்னு நினைக்கிறாங்க, பற்றி உதவி செய்யலை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வந்து தவறு. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தானே அழிச்சுக்கிறவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும்?
ஆ சரி, இப்போ இல்லை abhinay விவகாரத்தை பொறுத்தவரை இப்போ kpy bala உதவி செஞ்சிருக்கிறாரு. இது மாதிரி பலரும் இப்போ அவர் வந்து போண்டாமணிக்கு லக்ஷ்மணுக்கு பலர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எல்லாருக்குமே தான் ஓடி ஓடி உதவி செய்கிறார், அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ abhinay பார்க்கும்போது என்னதான் இருந்தாலும் ஒரு நல்லா வந்திருக்க வேண்டிய நடிகர் காலத்தின் சூழலில் தவறாக போயிடுறாரு. மலையாள படங்கள்லாம் போகிறாரு, நிறைய படங்கள் பண்ணுறாரு. பட் அது பெரிதளவில் அவர் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வைக்கல. இப்போ கல்லீரல் நோயால் அவதிப்பட்டு வராரு. முன்னணி நட்சத்திரங்களாக இப்போ தனுஷ் மாதிரியான நபர்கள் யாருமே உதவி செய்யலை, உதவி செய்வாங்களா அப்படிங்கிற கேள்விகளை தான் வச்சாங்க. அந்த மாதிரி ஒரு கம்பேரிசன், தனுஷ் உதவி செய்வாராங்கிற ஒரு கம்பேரிசன் இருக்கும்பொழுது kpy bala உதவி செஞ்சிருக்காரு. இந்த வேரியேஷன் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் kpy bala உதவி செஞ்சுருக்காரு, தனுஷ் உதவி செய்யலை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ பறவை முனியம்மான்னு ஒரு அம்மா ஒரு ஒரு ப ஒரு நடிகை இருந்தாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொல்லம்பட்டி கருப்பாயின்னு ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஆண் பாவத்தில் வந்து பாண்டியராஜனுடைய பாட்டியாக நடிச்சிருப்பாங்க. இவங்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது, இவங்களுக்கெல்லாம் வந்து மரணப்படுக்கையில் வந்து கஷ்டமாக இருந்தபோது தனுஷ் மாதிரி இன்னும் பல நடிகர்கள் வந்து போய் வீடு தேடி போய் உதவி செஞ்சாங்க. எல்லாம் பண்ணியிருக்காங்க. சினிமாவில் பல பிரபலங்கள் பல சூழ்நிலையில் உதவி செஞ்சுருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஒரு பெண்மணியாக இருந்து சினிமாவில் வந்து பல சாதனைகளை பண்ணி ஒரு காலத்தில் வந்து வறுமையின் சூழ்நிலையாக உடல்நிலையை கூட பார்த்துக்க முடியாமல் நோய்வாய்ப்பட்டு இறக்குற தருணத்தில் வந்து இவங்கெல்லாம் போய் உதவி செஞ்சாங்க. இப்போ நம்ம அபினவே எடுத்துப்போமே. அபினவ் வந்து அதாவது சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கலங்கிறதுக்காண்டி, சினிமா வந்து இனிமேல் நமக்கு சோறு போடாது அப்படிங்கிறதுக்காண்டி அவர் தன்னுடைய வாழ்க்கையை மதுவிலேருந்து நான் பேசின மாதிரி தீய பழக்கங்களால் அழிச்சு இன்னைக்கு ஒரு அபாயகட்டமான சூழ்நிலையில் இருக்கார். உதவி செய்ய வேணாம்னு நான் சொல்லலை, ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உதவி செய்யறதுக்கு யோசிப்பாங்க. இப்போ அவங்களுக்கு உதவி செய்கிற இவங்க ஏன் வந்து நம்ம அபினவுக்கு உதவி செய்யக்கூடாது? ஸோ சூழ்நிலை இப்படி தான் இருக்குது. இதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதை பற்றியும் யோசிக்காமல் பலருக்கு வந்து கேபி பா kpy bala வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காரு. எத்தனையோ விஷயங்கள், அதாவது கேபி kpy bala பற்றி சொல்லணும்னா இவருக்கு எங்கேருந்து பணம் வருது, எப்படி இவருக்கு இவ்வளோ காசு வருது, இப்படி நிறைய விமர்சனங்கள்லாம் இருந்தால் கூட அவருக்கு கிடைக்கிற பணம் அதை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறார்ல, அந்த மனப்பான்மை அந்த மனப்பான்மை அவருக்கு இருக்கிறதுனால நிச்சயமாக அவரை பாராட்ட தான் செய்யணும். இப்போ அபினவ் கேஸே நம்ம எடுத்துப்போமே. இப்போ வந்து ஒரு லட்ச ரூபா கொண்டு போய் பணத்தை கொடுத்துருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபா தேவை இந்த அந்த மருத்துவ உதவிக்கு. இந்த முப்பது லட்ச ரூபா எப்போ கலெக்ட் ஆகும், இந்த முப்பது லட்ச ரூபா யார் கொடுப்பாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது இந்த ஒரு லட்ச ரூபாயை வந்து அந்த அபினவுங்கிறவர் அடுத்தடுத்த காலகட்டங்களில் சும்மா அவருடைய செலவுக்கு கூட செலவழிப்பார், இல்லை வேற என்ன செலவழிப்பார்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ வந்து உதவி அப்படின்னு நம்ம பெறணும்னு நினைக்கணும் அப்படின்னா அதுக்கு அதுக்கான தகுதியான ஆளாக முதல்ல இருக்கணும். ஒரு சினிமா அதுக்கு நம்ம வந்து நமக்கு வாழ்க்கை தரல, வெளிச்சம் தரலைங்கிறதுக்காண்டி உங்களையே வந்து நெருப்பு குச்சி வச்சு அழிச்சிக்கிற மாதிரி அழிச்சிக்கிற நபர்களுக்கு உதவி செய்யறதுக்கு பலர் யோசிப்பாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும்போது kpy bala, நான் abhinay விஷயத்தை விட்டுறேன். அவர் சினிமாவில் தோற்கிறார், எதனால் தோத்தார், ஏன் அந்த நிலைமைக்கு போனார், அவர் பழிவாங்கப்பட்டாரா அல்லது அந்த தவறான இடத்துக்கு போயிட்டாராங்கிறது வேற கேள்வி. அந்த இதுலேருந்து நான் முற்றிலும் மாறுபட்டு இதை கேட்குறேன். kpy bala உதவி செய்கிறார், உதவி செய்கிற kpy பாலாவே திட்டுறாங்க சில பேர், அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை kpy பாலாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உதவி மனப்பான்மை அவருக்கு இயல்பாகவே இருக்குது. நம்ம kpy பாலாவை பற்றி பேசும்போது இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் வந்து உதவி மனப்பான்மையோட சினிமாவில் இருந்திருக்கிறாங்க. இவங்க தான் வந்து ஆக்சுவலி kpy bala மாதிரி இந்த மாதிரி நடிகர்கள் தான் வந்து சினிமாவில் உண்மையாலுமே ரியல் ஹீரோஸாக இருந்திருக்காங்க. அதுக்கு நம்ம ஒன்று ரெண்டு உதாரணங்கள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ விவேக் அவர் வந்து பிரபல காமெடி நடிகனாக இருந்தார். அவர் இப்போ இன்னைக்கு மறைஞ்சிட்டாரு கொரோனா காலகட்டங்களில். ஸோ அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா குமரிமுத்துன்னு ஒரு நடிகர் இருந்தார் இல்லையா, அந்த குமரிமுத்து நடிகர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் வந்து இந்த மேட்டரை சொல்லும் போது அவர் கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுகிறார். அப்படி ஒரு சம்பவம். அது என்ன அப்படின்னா, குமரிமுத்து வந்து விவேக் கிட்ட போய் போய் பா விவேக்கை போய் பார்க்குறாரு. பார்த்து, சார் இந்த மாதிரி வந்து இலங்கையில் ஒரு கலை நிகழ்ச்சி, அதுக்காண்டி வந்து ஒரு ஒரு குரூப் வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்தால் அந்த கலை நிகழ்ச்சி நடத்தலாம்னு சொல்கிறாங்க, என்னுடைய பொண்ணு கல்யாணம் இருக்குது இந்த நேரத்தில், நீங்கள் வந்து அந்த கலை நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்கன்னா எனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு குமரிமுத்து விவேக்கிட்ட சொல்கிறாரு. அப்போ விவேக் குமரிகிட்ட கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, சார் நீங்கள் இப்போ அண்ணா நீங்கள் அந்த கலை நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டால் உங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க தம்பி அப்படின்னு சொல்கிறாரு குமரிமுத்து. அதே மாதிரி விவேக் விவேக் வந்து கேட்குறாரு குமரிமுத்த, நான் கலந்துக்கிட்டா எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னு. ஒரு ரெண்டு லட்ச ரூபா நான் வாங்கி தரேன் தம்பி பேசி அப்படிங்கிறார். சரி என்ன ஓகே நான் வரேன், நீங்கள் க நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லி நிகழ்ச்சிக்கு இலங்கைக்கு போகிறாரு. அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாரு. விவேக் வர்றதுனால தான் அந்த நிகழ்ச்சியை வந்து பிரபலமான நிகழ்ச்சியாக இருந்துச்சு, டிக்கெட் எல்லாம் விற்று தீர்த்துச்சு. ஸோ விவேக் அன் அன்று இரவு அந்த குமரிமுத்துவை அழைச்சி இந்த மாதிரி வந்து அண்ணன் உங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்கணும், கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. கொடுத்துட்டாங்கன்னு. அப்புறம் எனக்கு உள்ள பணம் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆர்கனைஸ் பண்ணவரை கூட கூட்டு போயிருக்காரு குமரிமுத்து. அவர் வந்து விவேக் கிட்ட அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் கேஷ் வந்து அப்படியே கொடுக்குறாரு. வாங்கி மறு நிமிஷமே பார்த்தீங்கன்னா விவேக் வந்து அப்படியே வந்து குமரிமுத்துட்ட கொடுத்து, அண்ணன் இதையும் நீங்கள் கல்யாண செலவுக்கு வச்சுக்கோங்க, உங்களுக்காண்டி தான் நான் நிகழ்ச்சிக்கே வந்தேன் அப்படின்னும் போது, தம்பி என்ன தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது குமரிமுத்து, இல்லைண்ணே வச்சுக்கோங்கண்ணே, இதுக்கு தான் நான் வந்தேனே, நீ வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி உங்கள் பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியாக நடத்துங்க அப்படின்னா. இதுதான் உதவி. இந்த மாதிரியான உதவிகளை செய்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ விவேக் வந்து ஒரு காமெடி நடிகனா, விவேக் வந்து ஒரு ஹீரோவா? விவேக் தான் ஒரு ஹீரோ. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் எஸ் கிருஷ்ணன், அவரை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. கொடுத்து கொடுத்து செவந்த கைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஒரு நபர் தான் என் எஸ் கிருஷ்ணன். அவர் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா செல்வந்தரா வாழ்ந்து சீரும் சிறப்போடு பேரு புகழோடு இருந்த என் எஸ் கிருஷ்ணன் கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு சாப்பாட்டுக்கே நிலைமை இல்லை, வறுமை, காசு இல்லாமல் வறுமையான சூழ்நிலையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ராயப்பேட்டா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து கடைசி காலங்களில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து என் எஸ் கிருஷ்ணன் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பத்து பதினஞ்சு டிக்கெட், அப்போ வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் ஒரு சாப்பாடு, அந்த மாதிரி எதிர்த்த இருந்த ஹோட்டலில் சாப்பாடுக்காண்டி டோக்கன் வாங்கி அவர் வச்சுப்பாராம். அவரை பார்க்கறதுக்கு விசிட்டர்ஸ் வருவாங்கல்ல, சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டோக்கன் கொடுத்து சாப்பிட்டு போங்க எதிர்த்த கடையில் அப்படின்னு சொல்லி டோக்கன் கொடுத்து அனுப்புவாராம். அந்த மாதிரியான ஒரு எண்ணம் கடைசி காலத்தில் அவருக்கே சாப்பாடு இல்லாமல் இறந்து போனார். அதான் உண்மை. வறுமையில் அவ்வளோ வறுமையின் உச்சத்தில் இறந்து போனார். அப்படிப்பட்ட என் எஸ் கிருஷ்ணன் அவர் டோக்கன் எல்லாம் கொடுத்துட்டாரு, தினம் தினம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் போயிருக்காரு, அண்ணா நான் உங்களோட ஒரு படத்தில் நடித்தேன், நான் இருக்கா, நீங்கள் வந்து இங்கே அட்மிட்டாக இருக்கீங்கன்னு உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறார். அடடா என்னடா நான் உனக்கு என்னடா பண்ணுவேன், என்கிட்ட எந்த இதுவுமே இல்லையே, சாப்பாடு டோக்கன் கூட தீர்ந்து போச்சு, இப்போ தான் ஒருத்தன் கொடுத்து விட்டேன் கடைசியாக, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இப்படி இப்படி திருப்பி பார்க்குறார் சுத்து முட்டும். அவர் வந்து செம்பு, அந்த செம்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் காஃபி குடிப்பாங்க, சின்ன வெள்ளி செம்பு. அந்த வெள்ளி செம்பு அங்கே டேபிள் இருந்திருக்கு. அதை டக்குன்னு எடுத்து இந்த அந்த வெள்ளி செம்பு தான் என்கிட்ட கடைசியாக இருக்குது, இனிமேல் என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளி செம்பு அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. இதை விற்று நீ ஏதாவது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெள்ளி செம்புங்கிறது அன்னைக்கு ஒரு பெரிய விலை. அண்ணா என்னண்ணே அப்படின்னு இருக்காரு. பரவாயில்லடா எடுத்துகிட்டு போ, கஷ்டம்னு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இனி அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை, புரியுதா உங்களுக்கு? அதை வந்து மனசில் நினச்சிட்டே படுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதோட அவர் காலையில் எந்திரிக்கவே இல்லை, உயிர் பிரிஞ்சிச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுத்தவங்களாம் இருப்பாங்க. எம்ஜிஆர் அவரை வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் பற்றி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது முத்துசாமிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லுவாராம். ஏதோ ஒரு காரணத்தில் அந்த முத்துசாமி வந்தவர் ஏதோ ஒரு சூழ்நிலையில் எம்ஜிஆரை பார்க்க முடியாமல் கிளம்பி போயிட்டாருன்னு வச்சுங்க. உதவியாளர் சொல்லுவாங்க, சார் அண்ணன் அந்த முத்துசாமி கிளம்பிட்டாருன்னா இந்த பத்தாயிரம் ரூபா என்ன செய்யறதுன்னா, பத்தாயிரம் ரூபா நீ போய் பூஜை அறையில் வச்சிரு அப்படின்னு சொல்லுவாராம். அண்ணா என்னண்ணே பீரோவில் வச்சிடலாம், இல்லை இல்லை பூஜை அறையில் வை, இது முத்துசாமிக்கான பணம். நாளைக்கு முத்துசாமி மறுபடியும் உதவின்னு வந்து கேட்டான்னா நாளைக்கு நான் ஐயாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு நான் யோசிச்சாலும் யோசிப்பேன். அதனால் இந்த பணம் இன்னைக்கு நான் என்ன யோசிச்சேனோ அது வந்து முத்துசாமி கொடுத்துடணும், நாளைக்கு வர சொல்லி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுப்பாராம். அந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா உதவி செய்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க சினிமாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த உதவிகள் யாருக்கு எப்படி செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஒரு உண்மையாலுமே ஒருத்தவங்க வந்து நோய்வாய்ப்பட்டு, அதாவது வந்து கடைசி காலத்தில் இன்னி என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சூழ்நிலையில் உதவி செய்கிறதுங்கிறது வேற. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கலைங்கிறதுக்காண்டி அதையே நினச்சி வந்து டிப்ரெஷன் ஆகுறது, அது ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜுக்கு போய் அதனால் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகி அந்த தீய பழக்கங்கள்னால அவங்களையே அழிச்சுக்கிறாங்க. சினிமாவில் வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த நம்ம சின்ன தம்பி படத்தில் குஷ்புக்கு நாலு அண்ணன் தம்பியில் ஒரு அண்ணன் தம்பியாக நடிச்சிருப்பார் ஜெயபிரகாஷ்னு ஒரு வில்லன். அவர் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய படங்கள் கிடைச்சு, அப்புறம் பட வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு. இது வந்து சினிமாவில் சாதாரணமாக நடக்கும். அவர்லாம் பார்த்தீங்கன்னா இது ஏவிஎம் ஸ்டுடியோ வாசல்லையோ பிரசாத் ஸ்டுடியோ வாசல்லையோ பார்த்தீங்கன்னா இறந்து கிடந்தார். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம அபினவ் பற்றி பேசுகிறோம். இன்னைக்கு வந்து kpy balaன்னு ஒரு நல்ல மனிதர் இருந்தனால அபினவுக்கு போய் உதவி செஞ்சிருக்காரு. நாளைக்கு இன்னொரு ஆறு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ பார்த்தீங்கன்னா சினிமாவில் வேற ஒருத்தர் அபினவ் மாதிரி வேற ஒருத்தர் வந்து வருவார். ஸோ தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஆளுங்களுக்கு உதவி செய்கிறத விட இந்த மாதிரி ஆளுங்களுக்கு யாராவது நல்ல உள்ளங்கள் அவங்களை தேடி கண்டுபிடிச்சு கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து ரெக்கவர் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த மாதிரி சூழ்நிலையில் உதவியாக இருக்கும். இந்த கண்டென்ட்டில் வந்து kpy bala பற்றி நம்ம பேசணும். அது என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு சின்ன பையன். அவர் வந்து ஒரு ஏதோ ஒரு டிவியில் வந்து ஷோ பண்ணுறாரு, சின்ன சின்ன வந்து விளம்பரங்கள் அதில் எல்லாம் நடித்து இப்போ ஏதோ படத்தில் கூட நடிச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நல்லா வரட்டும் அந்த மாதிரி பையன். அந்த அந்த பையன் அதாவது வந்து அவர்கிட்ட இருக்கிற காசில் என்ன இருக்கோ அதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறார். கொடுக்கணும்னு நினைக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அந்த மனசு வந்து எல்லாருக்கும் வராது. இப்போ என்கிட்ட வந்து நூறுரூவா இருக்குன்னா நூறுரூவாயும் கொடுக்கணும்னு நினைக்கிறதுங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் அந்த மனசு வராது. அந்த மாதிரி ஒரு மனசு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்எஸ் கிருஷ்ணன், எம்ஜிஆர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா kpy bala வந்து இன்னைக்கு வந்து பல பேருக்கு வந்து உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ என்எஸ் கிருஷ்ணன்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் சம்பாரிச்சார், பணம் வந்து ஈட்டினார். இப்போ எம்ஜிஆர் வந்து புகழும் பேரும் பணமும் ஈட்டினாரு. அதை கொடுக்கும்போது அவர் கொடுத்தாரு வள்ளல்னு சொன்னாங்க. இப்போ kpy bala பொறுத்த வரைக்கும் கிடைக்கிற பணமெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அவருக்கு அவருக்கு இப்போ கொடுக்குறாருங்கிற எண்ணங்கள் இருக்கும்போது இதே மாதிரி கொடுக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இருப்பாங்க, இருக்காமலாம் இருக்க மாட்டாங்க. kpy பாலாவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, சிங்கப்பூர்ல வந்து இப்போ நான் வந்து ஒரு தடவை போயிருக்கும்போது ரோட்ல வந்து ஒருத்தர் பார்த்துட்டு, தம்பி kpy bala தானே நீங்க அப்படின்னு கேட்டுட்டு அவர் கையில இருந்த ஒரு பவுன் மோதிரத்தை வாங்கி இதை வந்து நீங்க எதுக்காவது பயன்படுத்திங்க தம்பின்னு கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி நிறைய உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கு சொசைட்டியில், இல்லாமல்லாம் இல்லை. மனிதன் மொத்தமாக செத்துறலாம் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் இவர் kpy bala மாதிரி ஆட்களை அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்க மூலமா இந்த உதவி செய்யறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவரை அவர்கிட்ட எங்கிருந்து இவ்வளோ பணம் வருது, ஸோ யார் இவ்வளோ பணம் kpy bala கொடுக்குறாங்க, இது ஒரு ட்ரஸ்ட்டுலேருந்து ட்ரஸ்ட் மூலமாக வெளிநாட்டிலேருந்து kpy பாலாக்கு ரகசியமாக பணம் வருது, கோடிகளில் வருது, அப்படி இப்படின்னு தவறான வதந்திகளை வந்து kpy bala பற்றி பரப்புறாங்க நிறைய பேர். அதெல்லாம் வந்து தவறான கருத்துக்கள். kpy பாலாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம அபினவே எடுத்துக்கங்களேன், அவர் வீட்டுக்கு போயிருக்காரு, அந்த பணம் கொடுத்துருக்காரு. அவர் அபினவ் சொல்றார் இவர்கிட்ட, அதுக்கு வேதனையாக தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து நம்ம நிறைய விமர்சனங்கள் இந்த மாதிரி சினிமாவில் உள்ளவங்க கெட்டு போகிறாங்களேன்னு வேதனையில் நம்ம சொல்கிறோமே தவிர, அவர் கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது கண்கலங்கி பார்த்தீங்கன்னா அவரை கட்டி பிடிச்சி, அண்ணா நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து நல்லபடியாக அந்த ஆப்ரேஷன் சரியாகி நீங்கள் வெளியில் வந்து மறுபடியும் படத்தில் நடிக்கணும், உங்களோட சேர்ந்து நான் நடிக்கணும்னு சொல்கிறேன் சொல்கிறாரு. ஸோ ஒரு அண்ணன் தம்பிகளே உதவாத இந்த காலகட்டத்தில் யாரோ எவரோ அப்படின்னு தேடி போய் உதவி செய்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம். அந்த மாதிரி மனசு kpy பாலாக்கு இருக்குது. அந்த மனசை நம்ம முதல்ல பாராட்டணும்.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.